அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க. அருள் பெரும் ஜோதி ஆண்டவர் மலரடி வாழ்க வாழ்க. srivilliputhur ஸ்ரீ ஆண்டாள் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆண்டாள் அம்மாவுடைய பரிபூர்ண அருள் கடாட்சத்தால் எப்பிறவில் செய்த புண்ணியமோ இப்பிறவில் ஆண்டாள் திருத்தலத்தில் அவள் திருநாமத்தால் அவள் அகம் மகிழ பேசுகின்ற ஒரு நட்வாய்ப்பை தந்த ஸ்ரீ ஆண்டாள் கோவில் நிர்வாகத்திற்கும் தர்க்கார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மிக கடினமான நிகழ்ச்சி. ஆடிரலாம், பாடிரலாம், பேசிடலாம், ஆனால் அந்தந்த நேரத்துக்கு நேரத்துக்கு தகுந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது என்பது மிக மிக கடினம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய அம்மா திருமதி ரேவதி அவர்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து செயலாற்றுகின்ற திருமதி ராதி அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை உபயதாராக இருந்து எங்களுக்கு அன்பு காட்டிய அன்பு சகோதரி தென்காசி மோகன மோட்டார் வாகன ஆய்வாளர் கனகவள்ளி அம்மா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அற்புதமான திருத்தலம் தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசு முத்திரையிலே பதிந்த ஒரு திருத்தலம் என்பது நமது srivilliputhur andal அம்மா. ரங்கன் ஆட்சி புரிந்தாலும் அவரே ஆட்சி புரிகின்ற ஒரு திருத்தலம்தான் இந்த பூலோகத்தில் நமது srivilliputhur andal. ஆண்டாளுடைய கருணை பெற வேண்டும் என்றால் நாம் மார்கழி திங்கள், மார்கழி மாதம், மார்கழி என்றாலே ஆண்டாள் தான். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாமத்தால் ஆண்டவனுடைய கருணையால் பகவான் ஸ்ரீமன் நாராயணர் திருநாமத்தில் நாமெல்லாம் திருப்பாவை பாடி அதிகாலையில் அந்த பகவானுடைய திருநாமத்தில் பெண்களெல்லாம் சேர்ந்து திருநாமம் பாடுகின்ற ஒரு பாக்கியமே பெரும் பாக்கியம்.
எல்லாருக்கும் கிடைக்காது. பிறவி கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார் என்பார் வள்ளுவர். அப்படிப்பட்ட இறைவனை அடைவதற்கு பல வகையான மார்க்கங்கள் நம்ம இந்து தர்மத்தில் இருக்கின்றது. ஒன்று ரெண்டு அல்ல. வள்ளல் பெருமான் சொல்வார், எவ்வழி மெய்வழி என்பன ஆகமம் அவ்வழி எனக்கருளி அருள் பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். என்னுடைய தலைப்பே ஆண்டாள் கருணை, ஆண்டாள் அருளின் கருணை. இறைவன் நமக்கு அருள் தந்தாலும் அதுக்குள்ள காருண்யம் இருக்கணும், கருணை இருக்கணும். கருணை என்பது கண்கள் கலந்த ஒளிமாலி. அதனால தான் வள்ளல் பெருமான் சொல்வார், எண்ணிரு கண்களில் கதிர்நலம் கொடுத்து அதிசயம் ஏற்றனும் அருள் பெரும் ஜோதி. நம்ம கண்களை ஒளி இருக்குது, ஆனால் இறைவனை காணாத எத்தனை கண்கள் ஒளி பெற்றிருந்தாலும் அதெல்லாம் குருட்டு கண்கள். என்னை பொறுத்தவரை அதெல்லாம் என்ன கண்ணு? குருட்டு கண்ணு. இப்பிறவில் மனித பிறப்பெடுத்து இறைவனுடைய திருநாமத்தை இந்த காதால் கேட்டு இந்த கண்ணால் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பட்டால் அவன்தான் சொர்க்கத்தை அடைந்தவன். ஆகையால் அப்படிப்பட்ட ஆண்டாள் தாயினுடைய ஆடிப்பூர திருவிழா தமிழ்நாட்டிலே ஆடிப்பூர திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பது நமது தென்னகத்தில். ஆண்டாள் சூட்டிய மாலை தான் திருப்பதியிலே சாத்துவார். எப்பண்டா அம்மா பூ தருவான்னு காத்து கொண்டு இருப்பார். யார்? வெங்கடாச்சலபதி. அப்படிப்பட்ட வல்லமை படைத்தவர். உலகத்துக்கே படி அளக்கிறதுக்கு ஒரு மூளைப்பூ படி அளப்பவள் யாரு? நமது ஆண்டாள். எந்த ஆண்டாள்? தமிழ்நாடு ஆண்டு கொண்டு இருக்கின்ற ஆண்டாள். இந்த srivilliputhur ஆண்டு இருக்கின்ற ஆண்டாள். மதுரை மீனாட்சி அம்பார்கள் சொக்கருக்கு. சைவத்தில் சிவபெருமானை ஆளக்கூடிய யார்? மீனாட்சி. வைணவத்தில் சொக்கனை ஆளக்கூடியவர் யார்? அரங்கனை ஆளக்கூடியவர் யார்? நமது ஆண்டாள் அம்மா. அப்படிப்பட்ட ஆண்டாள் அம்மனுடைய ஒரு அற்புதமான மகிமையும் வைகுண்ட ஏகாசத்தின் தத்துவத்தையும் நமக்கு இங்கே சிறப்பாக சொற்பொழி ஆற்ற இந்த மேடைக்கு அரங்கேற்றம். அவங்க பல மேடை அரங்கேற்றல் பண்ணியிருக்காங்க. சின்ன திரையில் வரக்கூடிய ஒரு அம்மா அவர்கள் இங்கு நமக்கு பூங்காம்பரம்பு, கன்னியாகுமரி மாவட்டம் பூங்காம்பரம்பு இளம் சொற்குயில் எம்பி aathira அவர்கள் பல மேடைகளில், பல பட்டிமன்றங்களில், பல சின்ன திரைகளின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்று நமது srivilliputhur andal அம்பாவனினுடைய அருணை கருணையால் இங்கே நமக்கு சொற்பொழி வழங்க உள்ளார்கள். அவர்கள் பேசி முடிஞ்சோடனே அடியன் ரெண்டாவது தொடங்கும் என்று கூறி இந்த நிர்வாகத்துக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறி, குறிப்பாக பாவம் அந்த அம்மா ரேவதி அம்மா அவர்கள் ஃபோன் கொடுக்கறதெல்லாம் பாவம். அவங்க எப்போ எடுத்தாலும் கூப்பிட்டு சொல்லுங்கள் சாமி, சொல்லுங்கள் சாமி, எத்தனை டென்ஷனில் இருந்தாலும் சரி, எத்தனை இதில் இருந்தாலும் சரி. எனக்கு இந்த கோயில் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். கூட்டம் இருக்குது, அது இருக்கலாம், வெக்கப்பட மாட்டேன். இன்றைக்கி ஆண்டாள் அம்மா சன்னதியில் தர்மம் தலைக்காக்கும் என்பார்கள். ஜீவகாரனுமே மோட்ச வீட்டின் திறவுகோள். ஆகையால் ஆண்டாள் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு ஆண்டாளை தரிசித்து இருக்கின்ற திவ்ய தரிசனம் திவ்யமாக தரிசித்துக்கு இந்த முகத்தோடு இருக்கின்ற அன்பு ஆண்டாளின் பக்தைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இப்பொழுது இளம் சொற்கோழி எம்பி aathira அவர்கள் நமக்கு இப்பொழுது ஆண்டாள் பெருமை பற்றி சொற்பொழியாற்றுவார்கள். ஆண்டாள் நோன்பில் திருப்பார்வை. ஆண்டாள் யாரை நோக்கினார் சொல்லுங்க? ஆண்டாள் அந்த நோன்பு யாரை நோக்கி? ரங்கனை நோக்கி. அப்படிப்பட்ட ரங்கனை நம்ம நோக்கண்டான். ஆண்டாளை நோக்கினாலே நம்ம ரங்கனுடைய ஆசி கிடைக்கும். அந்த திருப்பார்வை பாட பாட நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எல்லாரையும் வாயிலும் அந்த திருப்பாவை பாடிச்சு. ஆனால் கை தட்டலை. ஏன் நான் யோசித்தேன், ஆண்டாள் ரங்கனை பார்த்து மயங்கிட்டான், நீங்களாம் யாரை பார்த்து மயங்கிட்டீங்க? ஆண்டாளை பார்த்து மயங்கிட்டீங்க. ஆண்டாளை பார்த்து மயங்கின ஒரு கூட்டத்தை srivilliputhurல தான் பார்க்குறோமா. கை தட்டுங்களேன். இப்போ தூங்க வச்சுக்கிறீங்க, பேசி முடிஞ்சாச்சுல்ல. அப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டாளுடைய ஒரு அவதார பெருமையும் அற்புதத்தையும் அவளுடைய அவதாரத்தையும் சுருக்கமாக எடுத்துரைத்தார்கள். என்னுடைய இது அருள் பொழியும் ஆண்டாள் கருணை. என் பொருணை வாயை மூடிட்டு போடா, இதுதான் எனக்கு ஆண்டாள் பொழியும் அற்புத கருணை என்று கூறி எங்களுக்கு டைம், நான் டைம் ரொம்ப நான் கண்டிஷனாட்டு பார்ப்பேன். ஏன்பட்ட இன்பம் வையகம் பெறணும். ஏன்னா நேரம் தாழ்வு வந்து பெரிய ஒரு ஒழுக்கம், விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பார்கள். எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கி அருள் பெறும் செம்மை என்பார் வள்ளல் பெருமான். இந்த சமயத்தில் தென்காசி, திருநெல்வேலி, பாபநாசம், குற்றாலம், விருதுநகர் இந்த இடங்கள்லாம் சூரியனார் ஆதீனம் சுவாமி சிவக்கார ஆதீனம் அவர்கள், தேசிக சுவாமிகள் அவர்கள் சிறப்பாக எல்லா இடங்களிலும் சிறப்பாக சொற்பொழியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டாளுடைய அருளாலையும் எனக்கு ஒரு வந்தோன்னு ஒரு சின்ன சந்தை, ஒரே ஒரு நிமிஷமா அம்மா ராதிகா அம்மா வந்து ஏன்டா வந்தோன்னு சொன்னாங்க. சாமி நாங்கள் சேர் போட்டு பேசலான்னு இருந்தோம். நான் சொல்கிறேன், ஏன்னா எதுக்குன்னா ரேவதி அம்மா சொன்னார்கள், இது ஆண்டாலும் இந்த கோயிலுக்குள்ளே இருக்காங்க, ரங்கனும் இருக்காங்க. சாமி ஆண்டாளுக்கு முன்னே நம்ம காலுக்கு மேலே கால் போட்டுருக்கூடாது, சேர் போட்டு, ஏன்னா ஆண்டாள் ஆட்சி புரியும். அது மாதிரி மதுரை போனால் மீனாட்சி அம்மன் முன்னே, இங்கே அவர் ரங்கநாதர் இருந்தாலும் சரி, ஏழுமலை இருந்தாலும் சரி, ஏழுமலையானுக்கு எங்கே இருந்தால் போகுது மாலை, ஆண்டாள் பூமாலை சூடி அற்புதமாக ஏழுமலையான போது. ஆனால் இந்த இடத்துல யாரோடைய அருளாட்சி? சக்தி பெருசா சிவன் பெருசான்னு ஆண்டாள் கோயிலில் வந்து சக்தி தான் பெருசு. அப்படிப்பட்ட ஆதி சக்தியை படைத்த அம்மா ஆண்டாளுடைய சன்னதியில் இருந்து பேசுவதற்கு எங்களுக்கு தயக்கம் ஒன்றும் இல்லைம்மா. இருந்தாலும் உங்களுடைய அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிச்சி. எப்பொருள் யார் யார் பேர் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சாமி ஆண்டாள் நேரம் இருக்கா, ஏன் ரெங்க நேரம் இருக்கான்னு சொல்லக்கூடாதா? ஆண்டாள் நேரம் இருக்கா. அப்போ ஆண்டாளுடைய ஆட்சி எவ்வளோ தூரம் சொல்லாட்சி புரியுது என்று கூறி சிறப்பாக நமக்கு இங்கே சொற்பொழி ஆற்றிய எம்பி ஆதிரா சின்னத்திரை நட்சத்திரம் அவர்கள் பல மேடைகள் பல பட்டிமன்றத்தில் பேசக்கூடியவர்கள். அவர்களுக்கு வாய்ப்பளித்து எங்களுக்கு வாய்ப்பளித்த அம்மா ராதியாளுக்கும் அம்மா ரேவதி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிந்து மலர்கின்றேன். திருச்சிற்றம்பலம் சிவம்.
இதுவரை தவத்திரு சுவாமி பத்மேந்திரா அவர்கள், அவர்களது மருமகள் ஆதிரா, selvi aathira அவர்கள் இருவரும் இணைந்து சுவாமி அருள்பொழியும் ஆண்டாள் கருணை என்று தலைப்பில் பேச வந்தார்கள். ஆனால் மருமகளுக்கே அனைத்தையும் விட்டு கொடுத்து விட்டார்கள். மருமகள் ஆதிரா நாச்சியார் அவதாரம் பற்றியும் ஏகாதசியின் விரதத்தை பற்றியும் மிக அற்புதமாக பேசினார்கள். இவர்களுக்கு நமது திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தக்கார் அவர்கள் சார்பாகவும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு திருக்கோயில் சார்பாக மலர் மாலை அணிவிக்கின்றோம். நன்றி.